GCC அப்படின்னா என்னன்னா, ஜிசிசினா global capability centre. இப்போ வந்து முன்னாடிலாம் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் வந்து இந்தியா வந்து ஒரு அவுட் சோர்ஸ் ஒரு அவுட் சோர்சிங் டெஸ்டினேஷனாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது வந்து லோவர் லெவல் ஜாப்ஸ் வந்து இங்கே because for labour arbitrage, இங்கே வந்து மேன் பவர் காஸ்ட் கம்மியாக இருக்கிறதுனால அதை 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 வந்து லிவரேஜ் பண்ணி லோவர் லெவல் ஜாப்ஸை இங்கே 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 வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதனோட நெக்ஸ்ட் லெவலாக என்னன்னா global capability centre எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. அதுதான் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்திருக்கு global capability centre. இந்த global capability சென்டர்ல என்னன்னா multinational companies U S, Europe and western countries வந்து இந்தியா இருக்கிற talent ஐ யூட்டிலைஸ் பண்ணி, high level talent like high hitech talent ஐ யூஸ் பண்ணி அவங்க அங்க என்னென்ன இனோவேட்டிவ் work பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த இனோவேட்டிவ் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதோட அஹ், அந்த எண்ணத்தோட இங்க வந்து சென்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா வந்து நம்மளோட lower level software development jobs மட்டும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, hitech talents like artificial intelligence or any of the new technology டேலண்ட்ஸ்க்கும் and leadership ரோல்ஸ்க்கும் வந்து இங்கேயே இந்தியாவிலேயே global ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. நீங்க இங்கிருந்து வந்து அஹ், மக்கள் வந்து அமெரிக்காவுக்கு போயோ இல்லை வந்து யூ யூரோப் போயோ வந்து அந்த மாதிரி ஒரு ஹை ஹை இனோவேட்டிவ் work பண்ண லீடர்ஷிப் ரோல் போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மல்டிநேஷனல் கம்பெனிஸ்லாம் இந்தியாவிலே எஸ்டாப்ளிஷ் பண்றதுனால அந்த roles, leadership roles and hitech job roles எல்லாம் இந்தியாவிலேயே கிரியேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுதான் ஜிசிசிங்கிறது. இப்போ இந்தியாவில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு அஹ், ரெண்டாயிரத்துக்கு பக்கமான ஜி global capability சென்டர்ஸ் இருக்கு. Large companies as well as small companies எல்லாமே வந்து இந்தியாவில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா tier one cities like Bangalore, Chennai, Hyderabad, Delhi, Bombay, Pune இங்கெல்லாம் வந்து நிறைய சென்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்க இருக்கிற infrastructure issues and talent availability அதெல்லாம் வந்து அவைலபிலிட்டி கம்மியாக இருக்கிறதுனால அதை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்காக வந்து ஜிசிசிஸ்லாம் வந்து டியர் டூ சிட்டிஸை பார்க்குறாங்க. ஸோ கோயம்புத்தூர் வந்து அந்த மாதிரி ஒரு டியர் டூ சிட்டி, ஒரு ப்ராஸ்பெக்டிவ் டியர் டூ சிட்டியாக வந்து மக்கள் global கம்பெனிஸ் பார்க்குறாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல வந்து ஒரு நாற்பது சென்டருக்கு மேலே வந்து ஆல்ரெடி இருக்குது. ஸ்மால் அண்ட் பிக் சென்டர்ஸ் வந்து நாற்பதுக்கு மேலே ஆல்ரெடி இருக்கு. அண்ட் மோர் தென் ஒரு twenty five thirty thousand people வந்து ஜிசிசிஸ்ல எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க. Companies like Bosch, Schlumberger and Colruyt, E Y, so இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து ஆல்ரெடி இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சிஐஐல என்ன பண்றோம்னா கோயம்புத்தூரை வந்து ஒரு ப்ரிஃப் ஒரு ஐடியல் டெஸ்டினேஷனா ஜிசிசிக்கு தேவையான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ஈகோ சிஸ்டம் இங்க இருக்குது அப்படிங்கறத வந்து ஒரு ப்ரமோட் பண்றதுக்காக இந்த GCC டாஸ்க் force வந்து உருவாக்கி இந்த ஈவெண்ட்டை இப்போ GCC சம்மிட் வந்து இப்போ நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இதனோட அப்ஜெக்டிவ் என்னன்னா, நம்ம வந்து global கம்பெனிஸ் இப்போ சென்னையிலையோ இல்லை பெங்களூர்லயோ இல்லை மற்ற சிட்டிஸ்ல இருக்கிறவங்க அஹ், வர இருக்கிற GCCs as well as புதுசாக வர ஜிசிசிஸ்லாம் கோயம்புத்தூருக்கு வாங்க. கோயம்புத்தூர்ல வந்து talent இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, அஹ், நல்ல குவாலிட்டி ஆஃப் லிவிங் இருக்கு, as well as cost also கம்மி, காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் பெட்டரா இருக்குது. ஸோ இதனால வந்து ஒரு ஜிசிசிக்கு வந்து ஒரு ஐடியல் டெஸ்டினேஷன் வந்து கோயம்புத்தூர். அது அது போக வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம் இருக்கு. இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம்னா வந்து மேனுஃபேக்சரிங், இன்ஜினியரிங், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம் இருக்கிறதுனால வந்து அதையும் வந்து global கம்பெனிஸ் வந்து அதை பயன்படுத்தி ஒரு சக்சஸ்ஃபுல் ஜிசிசியை கோயம்புத்தூர்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணலாங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த இந்த இனிஷியேட்டிவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ GCC கோயம்புத்தூருக்கு வந்ததுன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். Not only entry level software engineers or I T technology இன்ஜினியர்ஸ்க்கு, அது போக senior leadership, senior you know mid mid level technical engineers as well as the top level engineers, top டேலண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து இங்கே வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ அதனால கோயம்புத்தூரோட எக்கானமியும் வந்து எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸும் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நம்ம என்னன்னா வந்து அஹ், உலகத்துல இருக்கிற கம்பெனிஸ்க்குலாம் வந்து இந்தியாவில தான் சாஃப்ட்வேர், இந்தியன்ஸ் தான் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சாஃப்ட்வேர் அவுட் சோர்சிங் ஒரு நாடா இருந்தது. இப்போ வந்து இந்த ஜிசிசிஸ்லாம் வந்ததுனால நம்ம அங்க இருக்கிற வே- அஹ் அங்க அங்க இருக்கிற கம்பெனிஸே இங்க வந்து அவங்களோட சென்டர்ஸ், பிரான்ச்சஸோ சென்டர்ஸோ எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து இங்க இருக்கிற மாணவர்களுக்கு எல்லாம் வந்து வேலை வாய்ப்பு அதிகரிக்க அஹ், நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு டெக்னாலஜி லெவல் ஜாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால அவங்களோட வருமானமும் அதிகமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நம்பர் ஒன். பட் அதே சமயத்துல இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் எல்லாம் வர்றப்ப வந்து நார்மல் கன்வென்ஷனல் டேலண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால என்ன பண்ணணும்னா, இங்க இருக்கிற காலேஜஸோ இல்லை எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்லாம் புதுசா என்ன ஜிசிசிஸ்க்கு என்ன தேவையோ, ஜிசிசிஸ்க்கு இல்லை புது டெக்னாலஜி எவால்வ் ஆகுறப்ப அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்றது வந்து பண்ணி ஆகணும். பண்ணுனா தான் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பட் கண்டிப்பா இப்போ இங்க இங்க கிராஜுவேட் பண்ற மாணவர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு அதிகமாகும். அண்ட் அவங்களுக்கு அதிக சம்பளத்தோட வேலை வாய்ப்பு அதிகம் அதிகமாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.